அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் seeman அவர்களுக்கு 3% ஓட்டு தான் வெளிவந்த அதிர்ச்சி ரிப்போர்ட். செட்டப் செல்லப்பா மாதிரியே நடிகன் vijay. இங்கே ஒரு திருத்தம், செட்டப் செல்லப்பான்னு உடனே நீங்கள் அந்த வடிவேலு அந்த படத்தில் ஒரு வேலை பார்ப்பார்ல செட்டப் வேலை அப்படி வந்து நினச்சிடாதீங்க. இது வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக அவர் எப்படி செட்டப் செல்லப்பா வேலை பார்த்தாரு, அதே மாதிரி சினிமாவில் எப்படி செட்டப் செல்லப்பா வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம வந்து முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இதில் சினிமாவில் இவர் எந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னா, பிஆர் டீம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது வெளியே தன்னை வந்து எப்படி காமிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இமேஜ். நடிகன் விஜயா அவர் வந்து இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்குல்ல, அதை வந்து கட்டமைப்பாங்க. அது வந்து பொய். அவர் நிஜத்தில் அவர் வேறு மாதிரி இருப்பார், ஆனால் ஒரு இமேஜை வந்து கட்டமைப்பாங்க. அதே மாதிரி அவருடைய படம் முதல் நாள் 50 கோடி ரூபா வசூல் அப்படின்னு சொல்லி பொய் செய்தி வரும். உண்மையில அந்த படம் ஃப்ளாப்பாக இருக்கும், ஒரு குப்பையாக இருக்கும், படமே ஓடி இருக்காது. ஆனால் என்ன 50 கோடி ரூபா வசூல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி 1000 கோடி ரூபா வசூல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படம் வந்து போட்ட முதலுக்கே லாஸ் ஆகி உட்காந்துருக்கும், ஆனால் வந்து 1000 கோடி வசூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் வந்து அப்படியே போட்ட ஒரு மணி நேரத்தில் 1 கோடி வியூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் அது 1 கோடி வியூஸ்லாம் போயிருக்காரு, 10 லட்சம் வியூஸ் போனாலே அதிகம். ஆனால் என்னென்னா அதெல்லாம் அந்த மாதிரி வச்சு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜயோட சம்பளம் வந்து 200 கோடி ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து அளந்து விடுவாங்க. ஆனால் நடிகர் விஜயோட சம்பளம் வந்து 50 கோடி 70 கோடி இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரிலாம் கட்டமைக்கிறதுக்கு இல்லை. அது மாதிரி தன்னை வந்து ஒரு பெரிய மக்கள் தலைவன் போன்றோம், மக்களுக்காக சேவை செய்கிற போன்றோம், இந்த மாதிரிலாம் வந்து காட்டுறாங்கல்ல. அந்த vijay நற்பணி இயக்கம் மாதிரி வச்சு இந்த மாதிரிலாம் வேலை காமிக்கிறாங்களா, தனக்கு வந்து பெரிய ஒரு ரசிகை பட்டாளம் இருக்க மாதிரி. அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய்க்கு அப்படியே பெரிய ஆதரவு இருக்க மாதிரி வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஆர். அந்த நடிகன் விஜய்க்கு ஆதரவாக நடிகர் அஜித்தோட அந்த டீம், அவரும் அப்படி தான் சரி விடுங்க அப்போ அட்டாக் பண்ணுறாங்க இல்லையா, அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு பேர் தான் அந்த பிஆர் டீம். நடிகன் விஜயோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து, தன்னை நல்லவனாக கட்டமைச்சிருக்கிறதுக்கு, தன் படம் ஃபெயில் ஆனால் கூட அடுத்தடுத்து அவர் வந்து படம் நடிக்க சுறாலும் அற்று ஃப்ளாப்பு. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா அது வந்து 250 கோடி வசூல் அப்படிங்கிற மாதிரி அவங்க கதை விடுவாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்களே, இதுக்கு பேர் தான் வந்து பெய்டு ப்ரொமோஷன். அதே வேலையை தான் நடிகன் vijay வந்து பொலிட்டிக்கல்லையும் பண்ணார். அதுக்கு உதாரணம் என்னம்னா, 3 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன பண்ணுறாரு, விலைக்கு வாங்குறாரு. ஒருத்தன் அரசியலுக்கு வர்றான், வந்த உடனே என்ன பண்ணுறான், தன்னை வந்து பொய்யா கட்டமைக்கிறதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை விலைக்கு வாங்குறான். ஒன்றும் இல்லை சாரி, 3 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து விலைக்கு வாங்குறான். அந்த பொலிட்டிக்கல் வந்த உடனே வந்து நடிகன் விஜய்க்கு வந்து 20% ஓட்டு இருக்குது, 1 கோடி ஓட்டு இருக்குது. இதுதான் அந்த பொய்யா கட்டமைக்கக்கூடிய ஒரு நடிகன் விஜயுடைய பொய்யான ஒரு பின்பம். அதை கட்டமைக்கிறதுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எப்பயுமே நடிகன் vijay வந்து பிஆர் டீமை நம்பி இருந்த நடிகன் vijay அரசியலுக்கு வந்தோடனே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, அதாவது பொலிட்டிக்கல் புரோக்கர்கள் மூலியமாக தன்னை வந்து தவமைச்சு பொய்யா கட்டமைக்க ஒரு வேலையை வந்து பார்க்குறாரு. இப்போ எதுக்கு இந்த உண்மையெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடலாம். அதாவது எல்லா நியூஸ் சேனலையும் கடந்த வாரம் வந்து ஒரு நியூஸ் வைரலாக போயிட்டுருக்கு. அதுவும் நியூஸ் 24x7 கழுகு அப்படிங்கிறவங்க ஒரு வீடியோ வந்து வெளியிடுறாங்க. அதே மாதிரி விகடன் அப்படிங்கிறவங்க ஒரு நியூஸ் வந்து வெளியிடுறாங்க. அதில் என்ன அப்படின்னா, நடிகன் vijay தான் அண்ணன் seeman அவர்களை வந்து அழைச்சதாகவும் அண்ணன் seeman அவர்களை வந்து அதை நிராகரித்ததாகவும் ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் கூட்டணிக்கு வந்து நடிகன் vijay கூப்பிட்டதாகவும் அண்ணன் seeman அவர்கள் வந்து அதுக்கு வாய்ப்புள்ள ராஜா அப்படின்னு சொல்லிட்டார் அப்படிங்கிற செய்தி.
அதோட கூடுதல் சொல்லணும் அப்படின்னா நடிகன் vijay டீம் வந்து எடப்பாடி அவர்களோட வந்து சந்தித்ததாகவும், சந்தித்து 120 120 துணை முதலமைச்சர் பதவி வந்து கேட்டதாகவும், அதுக்கு வந்து எடப்பாடியார் வந்து உனக்கெல்லாம் 5 சீட்டே அதிகம் அப்படின்னு சொன்னதாகவும், இது வந்து பரவாயில்ல எல்லாருமே வந்து பேசினாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ அதை வந்து மாற்றணும், நம்மளோட இமேஜ் வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ எல்லா சேனலும் என்ன வருது, seeman அவர்கள்ட்ட நடிகர் vijay வந்து காலில் விழுந்துட்டார், மண்டிட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நடிகன் vijay எப்பயும் போல் தன்னுடைய பொய் பிராடு கட்டமைக்கிற வேலையை வந்து ஆரம்பிக்கிறாரு. இதில் நல்லா அந்த கும்பத்தோடு சேர்ந்துக்கிட்டு இவர் எப்படிப்பட்ட வேலை பார்த்துருக்காரு. அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருங்கிறத நடிகன் vijay, சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கார். ஆனால் ஒரு பொய் செய்தி வந்து பரப்புனாங்க, அதோட பின்னணி இருக்குது. இப்போது அதே குமுதம் ரிப்போர்ட்டில் ஒரு செய்தி வெளியே வருது. அந்த செய்தியை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து சிரிச்சிருவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது விருந்து கலைத்த seeman திரும்பி பார்க்காத நடிகன் vijay அப்படின்னு சொல்லி ஒரு செய்திங்க. என்ன அப்படின்னா அதுக்குள்ளே சாராம்சம் இந்த இதாக பார்த்துங்க. அதுக்குள்ளே என்ன கண்டுருக்குன்னா, seeman வந்து vijay அவர்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வந்து கூட்டணிக்கு வந்து வாங்க vijay அப்படின்னு சொல்லி அழைச்சாராமா. அதை நடிகன் vijay வந்து நிராகரிச்சாமா. எப்படி இந்த செய்தி வந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த செய்தி வருது. அப்புறம் seeman வந்து சீமானோட கூட்டணி கிடையாது, ஏன்னா என்னுடைய கொள்கை தலைவன் தலைவர் பெரியாரை இப்படி வந்து அவர் இழிவுபடுத்தார், அதனால கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி vijay வந்து நிராகரிச்சிட்டாரு, seeman வந்து சந்திக்க முடியான்ட்டாருன்னு ஒரு நியூஸ். இதுக்கு அடுத்து தான் வந்து இந்த 3% மேட்ரு என்னென்னா, seeman அவர்கள் வந்து 2026 எவ்வளோ தனக்கு வந்து ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி ரகசியமாக என்ன பண்ணாராம், சர்வே வந்து எடுத்தாராம். இதான் அந்த செய்தி பாருங்கள். ஆஃப் the result எப்படி வந்துச்சு அப்படின்னா 3% தான் வந்துச்சு. ஏன்னா தான் கட்சியிலேருந்து எல்லாம் வெளியே போயிட்டாங்க, இப்போ ஆளே இல்லை. அப்படி பார்க்கும்போது 3% தான் ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்துச்சா. உடனே அண்ணன் seeman என்ன பண்ணாரா, இப்போ நம்மளுடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும்னா வேறு வழியே இல்லை, நடிகன் vijay அவர்களோட நம்ம வந்து கூட்டணி வச்சாதான் நம்மளுடைய அரசியல் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறனால அன்னைக்கு வந்து தொடர்பு கொண்டு தம்பி அப்படின்னு சொல்லி தூ விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி. அது வந்து இந்த மாதிரி ஒரு செய்தி. இந்த செய்தியை வந்து குமுதத்தில் வெளியிடுறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு பொய் செய்தி தான். எப்படி நடிகன் vijay வந்து 1000 கோடி ரூபா வசூல் வந்துருச்சு, படமே பிளாப் 1000 கோடிங்கிறானா, அதே மாதிரி ஒரு பிளாப்பு வந்த உடனே அவர் சொல்கிறார்ல பிரசாந்த் கிஷோர் 20%, அந்த மாதிரி இது வந்து ஒரு பொய் நியூஸ் தான். சரி, இதில் வந்து அந்த உண்மை செய்தி என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, குமுதம் ரிப்போர்ட்டில் இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் யார் அப்படிங்கிற ஒரு போலியாக கட்டமைச்சு இப்போ நடிகர் vijay வந்து தன்னை சூப்பர் ஸ்டார்னு எல்லாம் கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு பொய். அந்த நேரத்தில் வந்து சூப்பர் ஸ்டார்னு வந்தோடனே குமுதம் ரிப்போர்ட்டில் என்ன ரிசல்ட் வந்துச்சுங்கிறத இந்த இதை பாருங்கள், அது இருக்குது. அப்போ அந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். உண்மையாக நடந்தது என்ன அப்படின்னா, நடிகன் விஜயுடைய வியூக வகுப்பாளர், அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நபர் தான் அண்ணன் seeman அவர்களை தொடர்பு கொண்டு, ஏன்னா அவருக்கு வந்து எடப்பாடி அதிமுகவோட கூட்டணிக்கு வரல, உனக்கு 5 சீட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளை எவனுமே கூட்டணி கூப்பிட மாட்டானே, அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பயந்துக்கிட்டு நம்ம அரசியல் அனாதை ஆயிடுவோமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காரு நடிகன் vijay அண்ணன் seeman அவர்களை வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வந்து கூட்டணிக்கு வாங்கினேன், நம்ம வந்து பேசலானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அண்ணன் seeman அவர்களும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தம்பி, நீ வந்து ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி சொல்கிற இந்த கண்ணு புண்ணெல்லாம் எனக்கு வந்து தேவையில்லைன்னு அண்ணன் seeman அவர்கள் மறுத்துட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை செய்தி. இதில் இந்த 3% வாக்கு இவங்க சொல்கிறாங்கல்ல, ஆரம்பத்திலிருந்தே இந்த இந்த ஊடகத்துறை வந்து எல்லாமே ஒரு கேடுகெட்ட ஊடகத்துறை தான். காசு கொடுத்தாங்க அப்படின்னா அண்ணன் seeman அவர்கள் அடுத்து 50% ஓட்டு வாங்குறோன்னு கூட போடுவாங்க. இதில் இந்த போலீஸ் செய்தியை பாருங்கள். ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 16% ஓட்டு வாங்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு இந்த வரக்கூடிய நியூஸ் மீடியாலாம் என்ன சொல்லுச்சுன்னா, அவ்வளோதான் சீமானுக்கு ஓட்டே இல்லை, பெரியாரே தப்பாக பேசிட்டாரு, அப்புறம் பெரியார் மண்ணில் மக்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, ஏதோ 1% வந்தாலே பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை கட்டினாங்க. அங்கே 16% ஓட்டு வந்து வாங்கினார். அதே மாதிரி 2026 எலெக்ஷனில் seeman 4% ஓட்டே வாங்க மாட்டார், அவ்வளோதான் அவர் அரசியல் வாழ்க்கை வந்து அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுலேயும் தந்தி டிவியில் வந்து தந்தி டிவி மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். நான் இப்போ எல்லாம் வீடியோ போட்டு கொந்தளிச்சும் பாருங்கள், தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புன்னு நீங்கள் கருத்து திணிப்பு பண்ணுறீங்கடா அப்படின்னு சொல்லி சரியான காண்டில் வந்து நான் பேசியிருப்பேன். அப்போது 4னாங்க, நம்மளுக்கு வந்து 8% வந்துச்சு. நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இவங்க எல்லாமே ஒரு போலியான ஒரு கதையை தான் வந்து கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லி தெரியும். அப்போது இந்த மாதிரி தான் நடிகன் விஜயும் நாம் தமிழர் கட்சி 3% தான் வருதுன்னு சொல்லி குமுதம் ரிப்போர்ட்டில் ஒரு பொய் செய்தியை வந்து வெளியில் வச்சிருக்காரு. இதே குமுதம் ரிப்போர்ட்டும் நடிகர் vijay 2014 ஒரு கூட்டு திருட்டு வேலை ஒரு பொய் செய்தியை வந்து கட்டமைக்கிற என்னென்னா, அதில் குமுதம் ரிப்போர்ட்டில் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சர்வே நடத்துனாங்களாமா. அதில் வந்து நடிகன் vijay தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு வந்துச்சாமா. ரஜினியெல்லாம் கிடையாது, vijay அஜித் அவரெல்லாம் கிடையாது, நடிகன் vijay தான் இப்போ வந்து அதிக சம்பளம் வாங்குறாரு, அவர் படம் தான் அதிகமாக வந்து விற்பனையாகுது, அதிக வசூலாகுது. அப்படி பார்க்கும்போது நடிகர் vijay வந்து நடிகர் ரஜினியை விட தாண்டி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் செய்தியை வந்து கட்டமைக்கிறாங்க. உண்மை செய்தி என்ன அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவர் வந்து இன்ன வரை 80 கோடி 90 கோடி தான் சம்பளம் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த சம்பளம் அவர் வந்து உண்மையாக இருக்கனால அவர் சம்பளத்தை வந்து வெளியே சொல்கிறாரு. நடிகன் vijay 200 கோடிங்கிறது பொய். உண்மை செய்தி என்னன்னு பார்க்கும்போது ரஜினி தான் சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு இருக்கார். ஆனால் அப்படி பொய் செய்தி, நடிகர் ரஜினி தான் முதல் இடத்துலையும், அதுக்கப்புறம் வந்து நடிகர் அஜித்குமார் வந்து ரெண்டாவது இடத்துல. நடிகர் ரஜினியுடைய படம் நல்லா ஓடுது அப்படின்னா முதல்ல அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. அவர் வந்து அவர் படம் தான் ஃபஸ்ட்டு இருக்குது கலெக்ஷனில் எல்லாத்துலேயும். அதுக்கப்புறம் வந்து நடிகர் அஜித்தோட இது இருக்குது. அப்போ இது ரெண்டே ஓரம் கட்டி தன்னை பொய்யா கட்டமைக்கிறது இவர் ஒரு டம்மி ஸ்டார் தான், ஆனால் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி இவராக ஒரு போலி விளம்பரம் வந்து கொடுத்துருக்காரு. அது உண்மை வந்து பார்த்தீங்கன்னா அது நியூஸில் வந்து வெளியே வந்திருக்கு. அப்போது அதே வேலையை தான் அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து செட்டப் செல்லப்பா வேலையை வந்து பார்க்குறாரு. இப்போ புரிஞ்சிருச்சா நான் எதுக்கு செட்டப் செல்லப்பா மாதிரியே விஜய்னு சொல்லி வச்சேன்னு புரிஞ்சிருச்சா? எவ்வளோ செட்டப்புடாக பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சினிமாவில் செட்டப் செல்லப்பா வேலை பார்த்து பிஆர் டீம் வச்சு எல்லாமே போலியாக ரெடி பண்ணி எல்லாம் பண்ணீங்க. இப்போ அதே மாதிரி அரசியலுக்கு வந்தோடனே ஒரு போலி ஒரு டீமை வச்சுக்கிட்டு, அதான் இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிட்டு போலியாக செய்தி வெளியிடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? எதுக்குடா வெள்ளை சொல்லையமாக தெரியணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த ஆளோட படங்கள்லாம் சமீப படம் எல்லாமே ஃப்ளாப்புங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 200 கோடி சம்பளம், 1000 கோடி வசூல், ட்ரெய்லர் அவ்வளோ வியூஸ் போச்சு, இவ்வளோ வியூஸ் போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே போலி கதை. கடைசியாக வந்த படமெல்லாம் வந்து காரி துப்பி நானே வீடியோ போட்டிருப்பேன். அப்போது எல்லாமே ஃப்ளாப்பு. அப்போ இந்த மாதிரி திருட்டு வேலை வந்து பார்க்குறாரு. ஆனால் இதை வந்து நாம் தமிழர் கட்சியினர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது தமிழ் தேசியவாதிகளுடைய அண்ணன் சீமாட்டே பழிக்காத தம்பி. அண்ணன் seeman அவர்கள் மேலே நீ எப்படி அவதூறு பரப்புனாலும், எந்தெந்த மாதிரிலாம் நீ வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பரப்புனாலும் ஆனால் நடக்காது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு IT wing இருக்குது. அண்ணன் ஹுமாயூன் சொன்ன மாதிரி இது வந்து பெயின்ஃபுல் டைகர்ஸ், புரியுதா? தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கட்சி இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இருக்க கட்சிக்கு ஒரு IT wing இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்காத. நாம் தமிழர் கட்சிக்கு உலகம் முழுக்க IT wing இருக்குது. உலகம் முழுக்க செல்ஃபோன் வச்சுருக்க பூரா அண்ணன் சீமானுடைய ஒரு ஐடி விங்கில் வந்து இருப்பான், ஐடி விங்கில் வந்து செயல்படுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஹேஷ்டேக் போட்டோம் அப்படின்னா ட்விட்டரில் பறக்கும். அந்த மாதிரி ஒரு கட்சியோட ஒரு ப்ரொமோஷன் பண்ணோம் அப்படின்னா காசு கொடுக்காமலே நீ வந்து காசை கொடுத்து கோடி கோடியோ இறச்சி பிரசாந்த் கிஷோரை விலைக்கு வாங்கி பண்ணுற வேலையை எங்களுடைய அண்ணன்கள் தம்பிகள், அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தம்பிகள் அண்ணங்க, அண்ணன் seeman அவர்களுடைய ஒரு ஒரு பற்றாளர்கள் அப்படி ஒரு வேலையை பார்ப்பாங்க. அவங்க எழுதுகிற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு கட்டுரை, அதெல்லாம் நீ வந்து எவ்வளோ காசு கொடுத்து எழுத வச்சாலும் வந்து எழுத முடியாது. அப்போது அந்த அளவுக்கு அண்ணன்ட்ட ஒரு டீம் இருக்குது. அதான் பெயின்ஃபுல் டைகர் இருக்குது. அந்த ஹுமாயூன் வார்த்தையில் சொல்லணும்னா 24 மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பெயின்ஃபுல் டைகர் இருக்குது. எங்கள்கிட்ட வந்து உன்னுடைய அவதூறை வந்து நீ காய்ச்சிருந்தேன்னு வச்சுக்கோயேன், உன்னுடைய பொலிட்டிக்கல் விங்கு நீ வச்சு, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வச்சு நீ என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது பின்னாடி. ஏன்னா எங்களுக்கும் நாங்களும் மீடியாவில் தான் இருக்கோம். ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா பண்ண முடியும். இப்போ அண்ணன் seeman அவர்களே அப்படி கட்டமைக்க முடியும். என்ன சில கோடிகளை வீசி எறிஞ்சால் அண்ணன் seeman அவர்கள் விளம்பரத்தில் வருவார். இப்போ எப்படி ஸ்டாலின் அவர் விளம்பரம் கொடுத்துட்டு உக்காந்துருக்காரு, அதே தான் நீ பண்ணுற. அதாவது இந்த இதிலே வந்து என்னென்னா பொலிட்டிக்கல் விங் அப்படின்னு வச்சுக்கிட்டு பொய்யா விளம்பரம் பண்ணுறது தான் அவங்க வேலை. அதில் திமுக வந்து கூச்சமே இல்லாமல் பொய் சொல்லுவாங்க, நாங்கள் வந்தால் உங்களுக்கு அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கூச்சமே இல்லாமல் போலியா கட்டமைச்சு வரக்கூடிய ஒரு நபர் தான் நீங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு 3% வரும்னு சொல்லி இந்த குமுதம் ரிப்போர்ட் செய்தி வந்திருக்குல்ல, அதுக்கு அப்படியே மாறி 30% ஓட்டு வருதா இல்லையான்னு சொல்லி பாருங்கள். இதை வந்து நான் ஒரு தன்னம்பிக்கையில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்போ அண்ணன் சீமானோட வந்திருக்க தலைவர்கள் அப்படி கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி 30% கூட வேணாங்க. இப்போ வந்து 8% வந்திருக்குதா, நம்மளோட இலக்கு வந்து 1 கோடி ஓட்டு தாங்க. 25% ஓட்டு அண்ணன் seeman வந்து எடுப்பார் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. நடிகன் vijay இந்த தேர்தலில் நீ திமுக பிடேமாக இருந்துட்டு அடுத்த தேர்தலில் துண்டக்கானம் துணியக்கடான்னு ஓடுவார். இவர் வந்து சினிமாவில் பிஆர் டீம் வச்சு இவர் வந்து ஒரு கட்டமைச்ச மாதிரிலாம் வந்து பொலிட்டிக்கலை கட்டமைக்க முடியாது. ஏன்னா பொலிட்டிக்கலில் நான் பேசுகிற அளவு கூட நடிகர் விஜயால் பேச முடியாது. சும்மா பாயாசம் பரதேசம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பார். பிஜேபி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு சொல்ல பேச துப்பு இல்லை. அதே மாதிரி திமுக அப்படின்னு சொல்லி சொல்லி பேச வந்து துப்பு இல்லை. மீனவர்களுக்காக ஒரு குரல் கொடுக்க மாட்டேன், நீ மாணவர்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேன். ஆனால் என்னென்னா தன்னை போலியாக கட்டமைச்சுக்கிட்டு இவர் வந்து அதை பண்ணார், இவர் வந்து இதை பண்ணார், இவர் வந்து 2007 வந்து அப்படியே அங்கே போய் மீனவர்களுக்காக ராமேஸ்வரம் பேசினார். சரிப்பா, அதுக்கப்புறம் ஏப்பா பேசலை?
அதுக்கப்புறம் வாயில் வா அப்படின்னு கேட்டிருக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது விஷயங்கள். ரைட்டு, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.